ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பூசணிக்காயும் அவரைக்கொட்டையும் வந்து எப்படி குழம்பு செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். வாங்க. பொருள் பார்த்திங்கன்னா, தக்காளி 3 கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் 2, பூண்டு 4 பல். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு 2 மினிட்ஸ் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயமும் பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க வந்து நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா 2 மினிட்ஸ் வதக்கிட்டு பின்னாடி தக்காளி ஆட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கணும். வெயிட் பண்ணுங்கள். தக்காளி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க
பூசணிக்காயும் அவரைக்கொட்டையும் பாருங்கள், இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அவரைக்காயும் பூசணிக்காயும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இவங்க கூட வந்து கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக இது கூட கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வதங்கின பின்னாடி கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் 2 ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் தான் போடுறேன், ஏன்னா அது காரம் அதிகமாக இருக்குன்றதுனால. சின்ன ஸ்பூன்றதுனால நான் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு ஊற்றின பின்னாடி கொஞ்சமாக சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். இவங்களோட இன்னும் கொஞ்சம் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்து கொதித்து வெந்து வரட்டும். வெயிட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜ் ஆனதும் எல்லாமே வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை தூள் ஏற்கனவே பொடியாக நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், தூள் பண்ணி அதை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை தூள் சேர்த்தும் போது பூசணிக்காய் குழம்புக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான அவரைக்கொட்டை பூசணிக்காய் குழம்பு ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.
Friends, நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும்.